ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் வேர்ல்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் ரன் ஆகிட்டுருக்கு. அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 நாட்களாக நல்லாவே ரன் ஆகிட்டுருக்கு. அந்த வெப்சைட் பற்றின தகவல் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதில் எப்படி ரீசார்ஜ் போனஸ் எனக்கு கிடைக்கி அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து உங்களுக்கு போனஸ் அப்படிங்கிறது ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ அதை பற்றின தகவல் நம்ம பார்த்துடலாம். ஸோ நான் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் மட்டுமே தான் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த வெப்சைட்டும் வந்து லாங் டேர்ம் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் எனக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால சரி நம்ம சேனல்லையும் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து புரிய வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இல்லை லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா வெயிட் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம். ஸோ இந்த வெப்சைட் பற்றின தகவலை நம்ம பார்த்துடலாம். இதில் 500 ரூவா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டெய்லி உங்களுக்கு ஒரு 16 ரூபா கிடைக்கும். 1500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் டெய்லி ஒரு 68 ரூபா அப்படிங்கிற earnings கிடைக்கும். இந்த மாதிரி வெப்சைட்டில் என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னா மினிமம் வித்ரா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா டேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பிடிப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த மாதிரி வெப்சைட்டில் இஷ்யூவாக இருக்கும். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்ததும் ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோன் நம்பர், பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து நீங்கள் ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் now அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி சொல்லும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா கீழே லாகின் நவுன்னு இருக்குது, அதை கொடுங்க. உங்களோட ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஐடியை நான் லாகின் பண்ணிட்டேன். ஸோ உள்ளே வந்தது எனக்கு இது போல் தான் காமிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், இங்கே உங்களுக்கு பிளான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? 500 ரூபா பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா டெய்லி உங்களுக்கு 16 ருபீஸ்லேருந்து 36 ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே 1500 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா டெய்லி உங்களுக்கு 67 ரூபாலேருந்து 108 ரூபா வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த பேக்கை வந்து நீங்கள் 2 டைம் பை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதே போல் எல்லா பேக்குமே வந்து நீங்கள் 2 டைம்ஸ் பை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ண வேண்டாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சின்ன லெவலில் வேணால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதில் இவ்வளோதாங்க டீட்டெயில்ஸு. நம்ம எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி வித்ட்ராவல் பற்றின டீட்டெயில் பார்த்துருவோம். ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து USDTயில் பே பண்ணுறது, அது நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்ம வந்து இந்த QPay அப்படிங்கிறதுல தான் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து அமௌண்ட்டை மட்டும் என்டர் பண்ணிட்டு ரீசார்ஜ் அப்படிங்கிறது கொடுங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு லோட் ஆகும், வேறு ஒரு வெப்சைட் உள்ளே போகும், ஓகேங்களா? ஸோ அந்த வெப்சைட் உள்ளே போய் நீங்கள் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும். உங்களால் இப்படி பே பண்ண முடிஞ்சால் நீங்கள் இப்படி பே பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த QR கோடு உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பே பண்ணலாம். இந்த வீடியோவில் தர்ற இந்த QR கோடை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. நீங்கள் இப்படி ரீசார்ஜ் பண்ணதுக்கு போவீங்களா, ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அங்கே உங்களுக்கு QR code காமிக்கும், அதில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா வேலெட்டில் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்ததாக வித்ட்ராவல் பற்றின டீட்டெயில் பார்த்துடலாம். ஸோ வித்ட்ராவலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பாக வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ஆர்டினரி வித்ட்ராவல், அதாவது மணியாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து USDTயில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வித்ட்ரா வந்து 150 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க, கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? வித்ட்ராவல் வந்து வித்தின் 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக morning 9 AM to night 10 PM வரைக்கும் கஸ்டமர் கேருக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இதில் உள்ள டீட்டெயிலு. ஸோ ரொம்ப சிம்பிள், 150 ரூபா இருந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பட் டேக்ஸுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் பிடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே டேக்ஸ் மென்ஷன் பண்ணலை, பட் டேக்ஸ் பிடிக்கும்போது கண்டிப்பாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10% பிடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இன்விடேஷன் அப்படின்னு இருக்குது கீழே, அதை கிளிக் பண்ணி நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து உங்களோட இன்விடேஷன் லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லெவல் 1ல் உள்ளவங்க பர்ச்சேஸ் பண்ணால் 10% கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஒர்க் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, பண்ணினீங்கன்னா அமௌண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த மீ அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு financial planning, collection amount, investment பிளானுன்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இன்வைட் டாஸ்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு டாஸ்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன் வேலிட் மெம்பர் இருந்தால் 150 ரூபா கிடைக்கும், 3 பேர் இருந்தால் 500 ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த அமௌண்ட் எனக்கு ரிசீவ் ஆகுது அப்படின்னா நான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஷேர் பண்ணுறேன். பட்டு என்னால் எவ்வளோ போனஸ் கொடுக்க முடியுங்கிறது நான் ஷுவராக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வெப்சைட்லேருந்து வந்தால் தான் நான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்ட்ராவல் போட்டு நான் எடுத்திருக்கேன், அது என்னோட அமௌண்ட்டு. பட் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக இதில் இன்விடேஷன் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் இன்விடேஷன் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் இன்வைட் பண்ணுறேன். சப்போஸ் எனக்கு அமௌண்ட் வருது அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சைட் போனஸ் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டோட டீட்டெயில் இதுதாங்க. நீங்கள் வித்ட்ரா பண்ணி உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் எவ்வளோ நாட்கள் ரன் ஆகும்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் இது வந்து ப்ளே ஸ்டோரில் உள்ள வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே ரன் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வந்து இதை லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் உள்ளே நான் திணிக்கலை. ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க் தான். உங்களுக்கு பஞ்சி வெப்சைட்டில் ஆஃபரோடு சேர்த்து நல்ல earnings எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் தர என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பஞ்சி வெப்சைட்டில் ஆஃபர் அப்படிங்கிற கொடுத்துட்ருக்கேன். எனக்கு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பீப்புள்ஸ் கிட்ட தேவைப்படுறாங்க. விருப்பம் இருக்கிறவங்களுக்கு எப்போ வேணால் ஆஃபர் அப்படிங்கிற நான் கொடுப்பேங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எனக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா மட்டும் லிங்க்கு கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். இன்வேலிட் மெம்பர்ஸ் not allowed. ஓகேங்களா? ஸோ விருப்பம் இருக்கவங்க எனக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி லாங் டைம் ஏர்னிங் வெப்சைட்லாம் உங்களுக்கு வேணும், வித் போனஸோடு வேணும் அப்படின்னா என்னோட டெலகிராம் சேனலில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பண்ணினீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு போனஸ் அப்படிங்கிற கிடைக்கும். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.